வணக்கம். இச்சேனலினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். காதலை பற்றி சில வரிகள். ஹிட்லருக்குள்ளும் காதல் உண்டு, வில்லனுக்குள்ளும் ஹீரோ உண்டு, எல்லோருக்குள்ளும் நினைவு உண்டு, முதல் முத்தத்துள் ஈரம் உண்டு. காதலை பொறுத்தவரை கண்கள் தாயானது, இதழ்கள் தந்தையானது. உண்மை தெரியுமா? தாய் மென்மையானவள், தந்தை வன்மையானவன். காதலின் பரிசு வன்மையாக இருக்கட்டும், காதல் என்றும் உண்மையாக இருக்கட்டும். காதலை மறக்கவும் முடியாமல், காதல் பரிசை மறைக்கவும் முடியாமல், மனைவியிடம் உரைக்கவும் முடியாமல், காதலர் தினத்தை கடக்கவும் முடியாமல் அழுது கொண்டிருக்கும் ஆட்களுடன் போய் கேட்டு பாருங்கள். கன்னத்தில் ஒட்டியிருக்கும் முத்தத்தின் ஈரம் இன்னும் காய்ந்திருக்காது. காதல் சிலருக்கு கனவாயிருக்கிறது, காதல் சிலருக்கு நினைவாயிருக்கிறது, காதல் சிலருக்கு கவிதையாக இருக்கிறது, காதல் சிலருக்கு கலைந்து இருக்கிறது, காதல் சிலருக்கு உருவத்தில் வருகிறது, காதல் சிலருக்கு பருவத்தில் வருகிறது, காதல் சிலருக்கு இதயத்தால் வருகிறது, காதல் சிலருக்கு இணையத்தால் வருகிறது. காதல் சிலரை தக்க வைக்கிறது, காதல் சிலரை நிற்க வைக்கிறது, காதல் சிலரை விற்க வைக்கிறது, காதல் சிலரை சிக்க வைக்கிறது. காதலை சிலர் சொல்லி தவிக்கிறார்கள், காதலை சிலர் சொல்லிவிட்டு தவிக்கிறார்கள், காதலை சிலர் மறக்கத் தவிக்கிறார்கள், காதலை சிலர் மறைக்கத் தவிக்கிறார்கள். இவைகள்தான் தத்துவ பூர்வமான உண்மைகள். நன்றி, வணக்கம்.